முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 22ஆம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சியால் 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. இதனால் பணமழையும் குவிய இருக்கிறது. குரு பகவான் சுக்கிரனின் ரிஷப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் குரு பகவான் முக்கியமாக அதாவது மார்ச் 22ஆம் தேதி ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு நுழைய இருக்கிறார். குரு பகவானின் இந்த ராசி மாற்றத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் பல நன்மைகளை பெற இருக்கின்றனர். முக்கியமாக அதாவது குரு பகவான் மார்ச் 22ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்ல இருக்கிறார். இது மிதுன ராசியின் அதிபதி புதன். புதனின் ராசிக்கு தற்பொழுது குரு பகவான் செல்வதால் எந்தெந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, 2025ஆம் ஆண்டின் குரு பெயர்ச்சியால் ரிஷப ராசி இரண்டாவது வீட்டிற்கு குரு பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் பலவிதமான நன்மைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக பெற உள்ளனர். அவ்வளவு நன்மைகள் நடக்க இருக்கிறது. முக்கியமாக குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. குருவின் பார்வையானது 6, 8 மற்றும் 10வது வீட்டின் மீது விழுவதால் பரம்பரை சொத்துக்களை பெறக்கூடும். முக்கியமாக பரம்பரை தொழிலில் ஈடுபட்டு இருந்தால் ஏராளமான பல நன்மைகள் அனைத்துமே ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. தொழிலில் எதிரிகளை திறம்பட வீழ்த்தி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. ஆன்மீகத்தை பொறுத்தவரைக்கும் நாட்டமானது அதிகரித்து காணப்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் தேவையில்லாத பல சண்டை சச்சரவுகள் அனைத்துமே உருவாகி இருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களின் நிலை அனைத்துமே முன்னேற இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்து கொண்டு இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கப் போகிறது. பேச்சினால் மட்டுமே பல முக்கியமான வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிக்க உள்ளனர். முக்கியமாக நிதி ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்துமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு அதாவது பண கஷ்டத்தை கடந்த 2024ஆம் ஆண்டில் சந்தித்து வந்தீங்களோ அவை அனைத்தும் அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. பண கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து எவ்வளவுக்கு எவ்வளவு பணம் உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பணமானது உங்களுக்கு கூடி வர இருக்கிறது. மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பணத்தை அள்ளி கொடுக்க இருக்கிறார். அந்த பணத்தை வைத்து ரிஷபராசி அன்பர்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்க பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். அடுத்தபடியாக குரு பகவானால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும், பணமழையை குவிக்கப் போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களை, சிம்ம ராசியின் 11வது வீட்டிற்கு குரு பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் இருந்த இடமே தெரியாமல் போக போகிறது. முக்கியமாக சிம்ம ராசி அன்பர்களை, நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் சரி, அதிலிருந்து நல்ல வெற்றிகள் அனைத்தும் உங்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. நீண்ட காலமாக நீங்கள் சந்தித்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்துமே இந்த நேரத்தில் முடிவுக்கு வர இருக்கிறது. முக்கியமாக மார்ச் 22க்கு பிறகு உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. திருமணம் ஆகாமல் இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை, நீண்ட நாட்களாக வரன் தேடிக்கொண்டு இருக்கவர்களுக்கு இந்த நேரத்தில் திருமண வரன் அமையப் போகிறது. குழந்தைகளால் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளின் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த நேரத்தில் ஏற்பட இருக்கிறது. திடீரென நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் இருக்கிறது. உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கப் போகிறது. உடல் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து நல்ல ஒரு நிவாரணமும் கிடைக்கப் போகிறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு. நீண்ட நாட்களாகவே குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் மட்டுமே உண்டாகிக் கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையானது அடுத்து ஒரு மகிழ்ச்சியான கட்டத்திற்கு செல்ல இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களை, முக்கியமாக உங்களுடைய பேச்சு மட்டும்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறது. தேவையில்லாமல் யாரிடமும் எந்த ஒரு பேச்சு வார்த்தையும் வைக்க வேண்டாம். அப்படி ஒதுங்கியே இருப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். வருகின்ற சனி பெயர்ச்சியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு தீமைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறதோ அதே அளவுக்கு நன்மைகளும் உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. குரு பகவானுடைய அருளால் அடுத்தபடியாக கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியின் நான்காவது வீட்டிற்கு குரு பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் தனுசு ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் முடிவுக்கு வர இருக்கிறது. திருமணமானவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரித்து காணப்படும்.
குடும்பத்தினருடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் தனுசு ராசி அன்பர்களை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாகவே வேலை வேலை என்று வெளியில் இருந்த உங்களுக்கு இப்பொழுது உங்களுடைய குழந்தைகள் கணவன் மனைவியுடன் சேர்ந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தனுசு ராசி அன்பர்களை நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். வணிகர்களுக்கு நிறைய லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சொந்தமாக தொழில் செய்து வரும் தனுசு ராசி அன்பர்களை நீண்ட நாட்களாகவே உங்களுடைய சொந்த தொழிலில் லாபம் இல்லாமல் கஷ்டத்தை மட்டும் நீங்கள் சந்தித்து வந்தால் இப்பொழுது உங்களுக்கு லாபமானது இரட்டிப்பாக இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள். குரு பகவானின் பார்வையே உங்கள் மீது பட்டுவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது குரு பகவான் செல்வத்தை அள்ளி கொடுப்பவர். பண ரீதியாக உங்களுக்கு மழையானது குவிய இருக்கிறது. அவ்வளவு பணங்கள் வந்து சேர இருக்கிறது. முக்கியமாக பணிபுரிபவர்களின் வருமானத்தில் நல்ல ஒரு உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக அதாவது தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி அது சிறப்பாக அமையும். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நாட்டம் அதிகரித்து காணப்படும். நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி அதில் நீங்கள் வெற்றியை மட்டும் அடைந்தே தீர்வீங்க. அவ்வளவு ஒரு நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. மொத்தத்தில் குரு பகவானுடைய ஆசியால் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், செல்வம் வந்து குவிய இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, கடன் பிரச்சனையால் கடந்த ஆண்டில் அவ்வளவு சிரமங்களையும் பிரச்சனைகளையும் நீங்க சந்தித்து வந்திருப்பீங்க. இப்பொழுது அந்த கடன் பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக மார்ச் 22க்கு பிறகு குறைய ஆரம்பிக்கும். குரு பகவானின் பார்வை உங்கள் மீது பட்டு விட்டதால் எவ்வளவுக்கு எவ்வளவு பிரச்சனைகளை மட்டுமே நீங்க சந்தித்து வந்தீங்களோ அந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. வருகின்ற குரு பெயர்ச்சியால் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழை குவிய போகிறது. குரு பகவான் அள்ளி கொடுக்க இருக்கிறார். தற்பொழுது குரு பகவானின் ஆசியால் பணத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டம் நஷ்டம்லாம் நீங்க சந்தித்து வந்தீங்களோ அது இருந்த இடமே இல்லாமல் தெரிய போகிறது. முக்கியமாக பண ரீதியாக நீங்கள் பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. தனுசு ராசிக்காரங்களுக்கு அவ்வளவு கஷ்டங்களை சந்தித்து வந்திருப்பீங்க, அது அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.